நாஞ்சில் நாத தொலைக்காட்சி நேயர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நாள் இறை வாசகம் நமக்கு கொடுக்கக்கூடிய சிந்தனை, காட்டிக் கொடுக்கும் சீடன் மறுதலிக்கும் சீடன் என்ற மையப்பொருளில் இன்றைய நற்செய்தி அமைந்திருக்கின்றது. நம்முடைய வாழ்வு பயணம் ஒரு நம்பிக்கை பயணம். நாம் கடவுளை நம்பக்கூடிய மக்கள், கடவுளோடு வாழக்கூடிய இந்த மக்களையும் நம்பக்கூடிய பயணமாக இருக்கின்றது. பல வேளைகளில் மனிதர்கள் யதார்த்தவாதிகளாக இருக்கின்றார்கள். சில வேளைகளில் மனிதர்கள் நம்பிக்கை துரோகிகளாகவும் இருக்கின்றார்கள். இதைத்தான் இன்றைய நாளிலே இந்த இறைவாசகம் நமக்கு புடமிட்டு காட்டுகின்றது. நம்மை பொறுத்த மட்டில் நாம் இயேசுவின் மீது அன்பு கொண்டவர்கள். இயேசுவை முழுமையாக அன்பு செய்கிறோமே என்றால் இந்த சமூகத்தில் வாழக்கூடிய, நம்மோடு இணைந்து வாழக்கூடிய எல்லா மக்களையும் அன்பு செய்யக்கூடியவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கின்றோம், கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்பிக்கையோடு பல வேளைகளில் நம்மிடம் பல மனிதர்கள் நல்ல காரியங்களை பகிர்ந்து கொள்கின்றார்கள். இன்னும் சிலர் நம்மட்டில் இவன் நம்பிக்கைக்குரியவனாக இருக்கிறான், இவனிடம் எதையும் திறந்த மனத்தோடு பகிர்ந்து கொள்ளலாம் என்று உறவாடக்கூடியவர்களாகவும் உரையாடக்கூடியவர்களாகவும் வாழ்ந்து வருகிறார்கள். இவர்களை பொறுத்த மட்டில் நாம் எவ்வளவு தூரத்திற்கு நம்பிக்கைக்குரியவர்களாக நம்முடைய வாழ்வை அமைத்துக் கொள்கின்றோம். இயேசுனுடைய மனநிலை எவ்வாறு இருந்தது? காட்டி கொடுத்த யூதாசாக இருக்கலாம், மறுதலித்த சீமோன் பேதுருவாக இருக்கலாம், கடந்த ஆண்டுகளாக இயேசுவோடு பயணித்தவர்களாக இருக்கின்றார்கள். இயேசுனுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கெடுத்தவர்களாக இருக்கின்றார்கள். இயேசுவை பற்றி முழுமையாக அறிந்தவர்களாக இருக்கின்றார்கள். இயேசுனுடைய எண்ணங்களும் கூட இவர்கள் நம்பிக்கைக்குரிய என்னுடைய சீடர்களாக இருக்கின்றார்கள் என்பதே. ஆனால் யூதாஸ் இயேசுவை காட்டிக் கொடுக்கிறார், சீமோன் பேதுரு இயேசுவை மறுதலிக்கிறார். ஆண்டவர் விரும்பியது என்ன? இவர்களுடைய மனமாற்றத்தை தான் அவர் விரும்புகின்றார். தாங்கள் செய்த தவறுகள், தாங்கள் செய்த துரோகங்கள் இவைகளிலிருந்து மீண்டு ஆண்டவருக்குரிய பிள்ளைகளாக இந்த சமூகத்தில் தம்மீது நம்பிக்கை கொண்ட மக்களின் நம்பிக்கையாளர்களாக இவர்கள் மனம் மாற வேண்டும் என்று விரும்புகிறார். இன்று நம்மை பொறுத்த மட்டில் நாம் எத்தகைய மனநிலையோடு நம்முடைய உறவுகள், உரையாடல்களை கட்டமைத்துக் கொள்கிறோம்? நம்மோடு உறவாடக்கூடிய, உரையாடக்கூடிய மனிதர்கள் நம்மட்டில் கொண்டிருக்கக்கூடிய நம்பிக்கைக்கு உத்தரவாதம் கொடுத்து செயல்படுகிறோம். இவைகளை சிந்தித்து பார்த்து ஆண்டவர் இயேசுவே நம்முடைய வாழ்வின் வழிகாட்டி என்ற எண்ணத்தோடு நம்பிக்கை துரோகத்தில் ஈடுபடாமல், காட்டி கொடுக்காமல் நம்முடைய வாழ்வு அமைய இந்த நாள் சிந்தனையை உள்வாங்கி செயல்படுத்த முயற்சி எடுப்போம்.